ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம செல்ஃபில் இருக்க இந்த பாக்ஸ் எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வைக்க போகிறது தான். இது ஏற்கனவே ஒரு நாளைக்கு முன்னாடி நைட்டில் இந்த பாக்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி அப்படியே செல்ஃபையும் நல்லா நம்ம வந்து ஷாம்பு போட்டு தொடச்சி நீட்டாக அதுக்கப்புறமா அந்த கழுவி காய வச்ச டப்பா எல்லாம் இங்கே எடுத்து எடுத்து கமத்தி வச்சுருக்கேன். இன்னும் அடுத்த நாள் நைட்டு தான் நான் இப்போ வந்து இன்னொரு பாக்ஸ் இருக்குது, அதை வந்து கழுவ போகிறேன். அதுக்கப்புறம் கீழே இருக்க செல்ஃபு பார்த்திங்கன்னா கொச கொசன்னு இருக்குது. அதை வந்து இனிமேல் அடுத்த நாள் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். நம்மளுக்கு வந்து ஒரே டைமில் வந்து வேலைகளை செய்யறதுக்கு நேரமே கிடைக்காது. காலையில் ஃபுல்லாக டெய்லரிங் ஒர்க் அந்த மாதிரி இருக்கிறதுனால நைட்டு தான் நான் வந்து இந்த மாதிரி கிச்சனில் கொஞ்சம் வேலை செய்கிறத ஒதுக்கிக்குவேன். அதனால் இனி அடுத்த நாள் வந்து கீழே இருக்க செல்ஃபை நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். இப்போது இது ரெண்டாவது நாள். மொதல் நாள் அந்த பாக்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணதை வந்து காமிக்கலை. இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் இருக்குது பாருங்க, இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாவும் இருக்கும். ஆனால் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு கஷ்டமான வேலை தான். நம்ம வந்து செல்ஃபில் அப்படியே இந்த கேஸ் அடுப்பு பக்கத்துலேயே செல்ஃப் இருக்கிறதுனால அதில் தான் வச்சுருக்கோம். அதில் வந்து ஆயில் பிசுக்கு வந்து சீக்கிரமாக படிஞ்சிரும். கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு ஒரு நாளாவது இதை எடுத்து நல்லா டீப்பாக க்ளீன் பண்ணலை அப்படின்னா கொஞ்சம் மேலாட்டில் பிசு பிசுப்பாக தான் இருக்கும். ரொம்ப டீப்பாக க்ளீன் பண்ண டைம் கிடைக்காத நேரத்தில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நம்ம வந்து வாஷ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம் இல்லையா ஜெல்லு, அதை வந்து நல்லா தண்ணியில் கலந்துட்டு அதில் ஒரு துணியில் முக்கி மேலாட்டில் நல்லா அந்த டப்பாவுக்கு மேலே தொடச்சி எடுத்து வச்சுருவேன். இப்போ அந்த பாக்ஸ் எல்லாம் நல்லா மூடியோடு இருக்கு இல்லையா, அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து தொடச்சி மறுபடியும் அந்த இடத்துல வச்சுருவேன். இப்போ இது வந்து நல்லா அழுக்காக இருந்தது மாதிரி இருக்குது, அதனால் மொத்தமாக எடுத்துகிட்டு தான் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நான் எல்லாமே எடுத்துகிட்ருக்கேன். இப்போ இதையெல்லாம் நம்ம வந்து தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு க்ளீன் பண்ணிடலாம். இந்த சின்ன சின்ன பாக்ஸ் எல்லாம் ரொம்ப அப்படி பிசு பிசுப்பாக தெரியல. அந்த கருப்பு கலரில் இருக்குது பாருங்க, இந்த பாக்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணக்கூடிய இடம், அது வந்து நல்லா பிசு பிசுப்பாக இருக்குது. மேலே எல்லாம் கை வச்சாலே ஒட்டுற மாதிரி இருக்குது. அதனால நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதை வந்து நல்லா கலத்திட்டு தண்ணியில் ஊற வைக்க போகிறேன். கலத்துறதுக்குள்ளே பாருங்கள், இங்கே கொஞ்சம் காமெடி சொதப்பல் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கும். மேலடி கலத்தி பார்த்தேன், கொஞ்சம் டைட்டாக இருந்து, அதனால் கீழே இருந்து கலத்த ஆரம்பித்தேன். அதனால் எல்லாம் அப்படியே வந்து ஒன்று ஒன்றா கீழே விழுந்துட்டு, இது கலத்தும் போது எனக்கு என்ன மாதிரி தோணுச்சு அப்படின்னா, நம்ம வீட்டில் குத்து விளக்கு கலத்துவோம் பாருங்க, அந்த மாதிரி தான் இருந்தது. குத்து விளக்கு வந்து நம்ம எப்படி ஒன்று ஒன்றா கலத்தி அதையும் வந்து ஊற வச்சு கழுவுவோம் இல்லையா, அதே மெத்தடில் தான் இது இருந்தது. இப்போ இது எல்லாத்தையும் கலத்தியாச்சு. இதை வந்து நம்ம முதல்ல தண்ணியில் ஊற வைக்கலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் அதிகமாக பிசு பிசுப்பு இருக்கிறதுனால நான் வந்து இதை ஊற வைக்கிறதுக்காக இன்றைக்கி ஷாம்பு இருக்குல்லையா, அதை தான் வந்து எடுத்துக்கிட போகிறேன். இந்த பாக்ஸ் வந்து நான் எதில் வாங்கினேன் அப்படின்னா மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். வாங்கி இது வந்து ஒரு 3 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் ஒரு பாக்ஸில் பார்த்திங்கன்னா மேலே இருக்க அடுக்கும் கீழே இருக்க அடுக்கும் சேர்த்து மொத்தம் 16 பாக்ஸ் வரும், குட்டி குட்டியாக வரக்கூடியது. ஒவ்வொரு பாக்ஸுமே வந்து 250 ml அந்த அளவுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். 1/4 கிலோ அளவுக்குன்னு வைங்களேன். அது வந்து கரெக்டாக எல்லாமே நம்ம ஒரு 1/4 கிலோவுக்கு பொருள் வாங்கினோம் அப்படின்னா அதில் தட்டிட்டு அப்படியே எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
இப்போ இதை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஷாம்பு வந்து இருக்குது. இது நேற்று பாதி ஷாம்பு வந்து தண்ணியில் கலந்து அந்த செல்ஃபை வந்து தொடச்சி விட்டுருந்தேன். இன்றைக்கி அதில் பாதி இருக்குது. அதை வந்து இந்த தண்ணியில் கலந்துக்கிட போகிறேன். இந்த ஒரு ரூபா ஷாம்பு வந்து நமக்கு எதுக்கும் யூஸ் ஆகுதோ இல்லையோ, அடிக்கடி துணி வாஷ் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி கிச்சனில் க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் நான் அந்த பிசு பிசுப்பு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போது எல்லாத்துக்குமே இந்த ஒரு ஷாம்பு மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது பரவாயில்ல, நமக்கு ஒரு ரூபாயோட முடிஞ்சு போகுது பாருங்கள். இப்போ இதையும் நல்லா கலந்துட்டு அது கூடால கொஞ்சம் சோடா உப்பும் அந்த தண்ணியில் கலந்துருக்கேன். இதுக்கு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஊற வச்சிடலாம். நான் எடுத்திருந்த பாத்திரம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாகிட்டு, பாக்ஸ் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கல. அதனால இப்போ வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட போகிறேன். கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இதில் இப்போது வந்து ஒரு 2-3 அந்த பிளேட்டு மாதிரி வந்திருக்கு பாருங்க, அதை வந்து ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் அடியில் அந்த நல்லா பெருசாக அப்படி விளக்கில் இருக்கிற மாதிரி இருந்தது பாருங்க, நல்லா உருண்டையாக, அதை வந்து இன்னொரு பாக்ஸில் அந்த இன்னொரு பாத்திரத்தில் வந்து ரெண்டையும் தண்ணி அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டையும் ஊற வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சிங்கில் அப்படியே இறக்கி வச்சாச்சு. அது பாட்டுக்கு ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து இந்த பாக்ஸில் நிறைய பொருட்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் இருக்குது. அதையெல்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறதே காமிக்கிறேன். வீட்டில் பிள்ளைங்க வந்து எழுதி முடித்த நோட்டு இருக்கும் பாருங்க, வேஸ்ட்டான நோட்டு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்ல நோட்டு எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் கஷ்டமாயிரும். இப்போ எழுதி வச்சுட்டு சும்மா இருந்த நோட்டை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதில் இருந்து ஒவ்வொரு பேப்பராக வந்து கிழிச்சி எடுத்துட்டு அதில் அந்த ஒவ்வொரு பாக்ஸில் இருக்கக்கூடிய பொருட்களையும் இந்த மாதிரி தட்டிட்டு, நம்ம மளிகை கடையில் ஜாமான் வாங்கும்போது நல்லா மடித்து கொடுப்பாங்க பாருங்க, அதே மாதிரி மடித்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கிட போகிறேன். இந்த மாதிரி இதில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் ஒன்று ஒன்றா மடித்து மடித்து எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இதை க்ளீன் பண்ணி காய வச்சு அதுக்கப்புறமா நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு மறுபடியும் இதை வந்து ரிட்டன் அதில் வந்து ஸ்டோர் பண்ணிடலாம். இந்த ஐடியா வந்து ரொம்பவே சூப்பர்லாம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஐடியா தெரியும் அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி தான் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா குட்டி குட்டியாக அந்த கவர் எல்லாம் இருக்கும் பாருங்க, நம்ம பார்சல் பண்ணுறதுக்காக வாங்குவோம் பாருங்க, குழம்பு பார்சல்லாம் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி சின்ன கவர் இருந்தாலும் அதில் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இதில் ரெண்டாவது வந்து ஸ்டோர் பண்ணிக்கிடுவேன். இப்போ இது எல்லாத்தையுமே மடித்து எடுத்து வச்சுக்கிட போகிறேன். நம்ம வந்து இந்த மாதிரி அப்பப்போ செக் பண்ணும்போது ஏதாவது ஒரு பொருட்கள் வந்து கொஞ்சம் பூச்சி பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் அதை வந்து அப்படியே ஒதுக்கிடலாம். அப்படி இல்லைன்னா வந்து கொஞ்சம் அதிகமாக பொருட்கள் வாங்கி வச்சுட்டோம், கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் வெயிலில் வந்து காய வச்சு மறுபடியும் நம்ம வந்து அதை வந்து நல்லா எப்படி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு அது பாட்டுக்கு பிரச்சனையே இல்லாமல் இருக்கும். இப்போ எல்லாமே எடுத்து மடித்து எடுத்துட்டேன். அதை மடித்ததெல்லாம் பாருங்கள், ஒரு பிளேட்டில் எடுத்திருக்கேன். இதை ஒரு பக்கம் வச்சுட்டு இனி ஒரு நாளைக்கு அப்படியே வச்சிடணும். ஏன்னா இது வந்து இந்த பாக்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி நான் வந்து இந்த கிச்சன் மேடையிலே அப்படியே வந்து கமத்தி வச்சுருவேன். நைட் வந்து ஃபுல்லாக அப்படியே இருந்ததுன்னா தண்ணி வடிஞ்சிரும், மேலாட்டில் காஞ்சிரும், உள் பக்கத்தில் கண்டிப்பாக காயாது. ஏன்னா அந்த பாக்ஸோட அந்த வாய் பகுதி பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. அதனால அங்கங்கே கொஞ்சம் ஈரம் இருக்கும்.
அதனால் மறுபடியும் அடுத்த நாள் அதை வந்து தொடச்சி ஃபேன் காற்றுல அப்படி மேலே பார்த்து வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் உள்ளேயும் நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் தான் அதை ஸ்டோர் பண்ணணும். இப்போ இந்த சின்ன சின்ன பாக்ஸு மேலே வந்து அந்தளவுக்கு அழுக்கு இல்லை. 1-2 பாக்ஸில் நம்ம எப்போவாவது அப்படி சமையல் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஆயில் கையில் பட்டிருக்கோம் பாருங்க, அதோட இப்படி டப்பா எடுத்து எடுத்து நம்ம யூஸ் பண்ணுவோம் பாருங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாக்ஸ் இல்லைன்னா நமக்கு வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பு அதிகமாகவே இருக்கும். அதை ஒரு முறைக்கு இன்னொரு முறை வந்து நல்லா ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி கழுவிட்டு பிசு பிசுப்பெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு எல்லா பாக்ஸுமே ஒரே மாதிரி இருக்கும். இப்போ வந்து முதல்ல அந்த பாக்ஸில் எல்லாமே வந்து கொஞ்சம் நுரையெல்லாம் அதிகமாக இருக்குது பாருங்கள். அதை வந்து அந்த பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன் பாருங்க, அதில் இருந்து ஒரு டைம் வந்து தண்ணி எடுத்து குலுக்கி கீழே விட்டுட்டு மறுபடி தான் நான் வந்து அந்த டேப்பில் இருந்து பிடிச்சி வந்து அலசிட்டு விட போகிறேன். ஏன்னா 2-3 டைம் வந்து கண்டிப்பாக அலசணும். இந்த மாதிரி கொஞ்சம் அங்கங்கே ஏதாவது சோப்பு நுரையில் இருந்துச்சு அப்படின்னாலும் ஸ்மெல் வித்தியாசமாக அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா நீட்டாக ஒரு 2-3 டைம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். ரொம்ப பெரிய வீடியோவாக போகும். கிட்டத்தட்ட இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. நைட்டு வந்து நம்ம காலையிலே எல்லா வேலைகளுமே வீட்டில் முடிச்சுட்டு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு அரை மணி நேரத்தை நம்ம வந்து கிச்சனில் செலவு பண்ணலை அப்படின்னா கிச்சன் வந்து ரொம்பவே கொஞ்சம் மோசமான சூழ்நிலையில் தான் இருக்கும். ஏன்னா ஒர்க்கிங் உமனாக இருக்கவங்க எல்லார் வீட்லேயுமே வரக்கூடிய ஒரே பிரச்சனை இதுதான். வேலைக்கு போயிட்டு வந்தாலும் சரி நைட்டு தான் நம்ம வந்து கிச்சனில் என்ன வேலைனாலும் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் இந்த டைம் வந்து ஒவ்வொரு நாளும் பிரித்து பிரித்து நம்ம வந்து கொஞ்சம் வேலைகளை பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி வேலைகளை பிரித்து பிரித்து பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரே டைமில் வந்து எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு கஷ்டப்படுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி ஒதுக்கி ஒவ்வொரு நாள் வேலை செஞ்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். நம்மளுக்கும் வந்து ரொம்ப அசதி தெரியாது. இப்போ அந்த பாக்ஸ் எல்லாமே வந்து நல்லா தண்ணி வடிகிறதுக்கு வச்சுட்டேன். இப்போ வந்து ஊற வச்சுருக்கேன் பாருங்க அந்த ஸ்டாண்டு, அதை வந்து நம்ம நல்லா சோப்பு போட்டு கழுவிடலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பு அதிகமாக இருந்தது, அதனால தான் நான் இதை வந்து ஊற வச்சுருக்கேன். இது வந்து க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக தான் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா அந்த விளிம்பு பகுதியிலெல்லாம் பார்த்திங்கன்னா சிலும்பல் மாதிரி இருக்குது. ஒரு இடத்துல கையில் அறுத்து விட்டுட்டு கொஞ்சம் நிறைய ரத்தம் வந்தது. அதை நான் வந்து வீடியோவில் காமிக்கலை. மறுபடியும் கொஞ்சம் கஷ்டத்தோடு தான் இருந்து அந்த தேய்ச்சி கழுவிட்டுருக்கேன். கொஞ்சம் கவனிக்கலை அப்படின்னாலும் அப்படி தான், நமக்கு எங்கேயாவது ஒரு பாத்திரங்களில் ஒரு சிலும்பல் இருந்தாலும் நம்ம கையில் வந்து கட் பண்ணி விட்டுறோம்ல, அந்த மாதிரி ஆகிட்டு. இப்போ மறுபடியும் கொஞ்சம் கவனமாக ஸ்க்ரப்பரையும் நல்லா அழுத்தி வச்சு தேய்ச்சி கைப்படாத அளவுக்கு தேய்ச்சி எடுத்துட்டேன். பிசு பிசுப்பு நல்லா போயிட்டு ஊற வச்சுருந்ததுனால கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது. இதையும் க்ளீன் பண்ணி அப்படியே வந்து நம்ம கமத்தி வைக்கிற மாதிரி வைக்கணும். அப்போ தான் தண்ணி வடிகிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஃபுல் நைட்டு வந்து நான் அப்படியே விட்டுட்டேன். ஆனால் காலையில் எந்திரிச்சோமே நமக்கு இந்த கிச்சனில் வேலைகள் வந்து பார்க்கணும் பாருங்க. அப்போ எடுத்ததும் நம்ம முதல்ல இதை வந்து அப்படியே ஒரு பக்கம் மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வேலை பார்க்கணும். ஏன்னா கிச்சன் மேடை வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. கேஸ் அடுப்புக்கு அடுத்தது கொஞ்சம் தான் இடம் இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதனால் நான் வந்து இதை காலையில் எந்திரிச்சதும் இந்த இடத்த வந்து மாற்றி ஒரு பக்கத்தில் ஒதுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சமையல் பண்ண ஆரம்பிக்க போகிறேன். இப்போ நம்ம வந்து அந்த ஊற வச்சுருந்தோம் பாருங்க, அந்த பாத்திரத்தையுமே கையோட கழுவிட்டு சிங்கையும் நல்லா அலசி விட்டுட்டோம் அப்படின்னா இதுவுமே ரொம்ப நீட்டாக சூப்பராக இருக்கும். இதை க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம வந்து லிக்விட் யூஸ் பண்ணுறத விட ஷாம்பு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. இருந்தாலும் பாத்திரத்தில் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. அந்த ஏதாவது ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய பாக்ஸ்லேயும் ஷாம்போட ஸ்மெல் அடிக்கக்கூடாது. அதனால் அதுக்காக லிக்விட் மட்டும் சேர்த்துக்கிடுங்க. மற்றபடி இந்த மாதிரி ஆயில் பிசுக்கு போகிறது, ஏதாவது ஸ்டாண்ட் ஏதாவது க்ளீன் பண்ணணும் அப்படின்னாக்கி நம்ம வந்து இந்த ஷாம்பு வந்து எடுத்துக்கிடலாம். அது இல்லாமல் இந்த சிங்க்கு வந்து கொஞ்சம் அதிகமாக அழுக்காக இருக்குது அப்படின்னாலும் நம்ம ஷாம்பு வந்து கொஞ்சம் சேர்த்து நல்லா தேய்ச்சி கழுவிட்டோம் அப்படின்னா அதுவும் நல்லா பளபளப்பாயிரும். நைட்டு ஃபுல்லாக அந்த டப்பா வந்து அப்படியே தண்ணி வடிஞ்சிட்டு வெளியில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஈரம் இல்லை. உள்பகுதியில் வந்து விரல் வச்சு பார்த்து நல்லா கொஞ்சம் அங்கங்கே ஈரம் இருக்குது. ஏன்னா அந்த தலைப்பகுதி வந்து சின்னதாக இருக்குது பாருங்க, அதனால கொஞ்சம் அந்த உள்பகுதியில் வந்து காற்று போகாத மாதிரி உள்ள ஈரங்கள் வந்து வாடாமல் தான் இருக்கும். மறுபடியும் நான் வந்து ஒரு காட்டன் கிளாத் எடுத்து அந்த டப்பாயில் ஃபுல்லாக உள்ளே விட்டுட்டு அதை நல்லா ராவி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஈரம் எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றையும் க்ளீன் பண்ணி நான் இதை என்ன பண்ண போகிறேன்னா மறுபடியும் ஒரு டேபிளில் கொண்டு ஃபேன் காற்று படுற மாதிரி அப்படியே டப்பாவை வந்து நிமித்து வைக்கணும். அப்போ அந்த ஃபேன் காற்று எல்லாமே வந்து உள்ளே போயிட்டுருக்கோம் இல்லையா, அந்த டைமில் வந்து டப்பா சுத்தமாக க்ளீன் ஆகிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மிச்சம் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே ஸ்டோர் பண்ணிக்கிடலாம். நமக்கு இன்னுமே புதுசாக ஸ்டோர் பண்ணக்கூடிய பொருட்களையும் அதையும் தனியாக ஸ்டோர் பண்ணணும். பழைய பொருட்களுக்குள்ளாலே சேர்த்து ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா பழைய பொருட்களோடு சேர்ந்து புது பொருட்களும் சீக்கிரமாக வேஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால பழைய பொருட்கள் இருந்தால் அதை வந்து தனியாக எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரியும் கவனிச்சுக்கோங்க. இப்போ எப்போவுமே நம்ம வந்து இந்த புதுசாக பொருட்கள் வந்து ஸ்டோர் பண்ணும்போது இந்த விஷயத்தையும் முக்கியமாக கவனிக்கணும். இப்போ எல்லாத்தையுமே நான் அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட போகிறேன். ரொம்ப பெரிய வீடியோவாக வருதுன்னு யோசிக்காதீங்க. எப்போவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வீடியோஸ் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். வேணும் அப்படின்னா கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி விட்டு பார்த்துக்கோங்க, வேறு வழியே இல்லை. இப்போ வந்து அந்த எல்லாமே நான் வந்து எடுத்து காய வச்சுட்டேன். அடுத்தது இந்த ஸ்டாண்ட் இருக்குது பாருங்க, இதுதான். இதில் லைட்டாக ஈரம் இருக்க தான் செய்யுது, இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து பொருட்கள் போட்டு வைக்கக்கூடிய அந்த பாக்ஸு தான் ரொம்ப ஈரம் இல்லாமல் சுத்தமாக இருக்கணும். அதனால இதை வந்து லைட்டாக ஈரம் இருக்கிறத மட்டும் நான் வந்து தொடச்சி விட்டுட்டு அப்படியே அடுக்கிக்கிட போகிறேன். மறுபடியும் நம்ம வீட்டில் குத்து விளக்கு வந்து அப்படியே வந்து திருக்கி திருக்கி மாட்டுவோம் பாருங்க, அதே மெத்தடில் தான் இதையும் மாட்டிக்கிட போகிறேன். மாட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த பாக்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து அரேஞ்ச் பண்ணிக்கிடலாம். இது வந்து ஒரு நாள் நைட்டு நடக்கிற வேலை இல்லை, அடுத்த நாளும் இன்னும் கொஞ்சம் இதுக்காக டைம் வந்து ஒதுக்க வேண்டியது இருக்குது. எப்போவுமே நம்ம வந்து ஒரு வேலையை சுத்தமாக செய்யணும் அப்படின்னா ஒரு நாளோ ரெண்டு நாளோ எடுத்தால் தான் முடியும்.
இப்போ இந்த பாக்ஸை வந்து நல்லா அரேஞ்ச் பண்ணியாச்சு. நம்ம வந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாமே பொருட்களையும் போட்டு இதில் வந்து ஒரு மதியம் டைமில் நான் எடுத்து வச்சுட போகிறேன். ஏன்னா இன்னுமே கொஞ்சம் அது காஞ்சதுக்கப்புறம் வச்சா தான் நல்லாயிருக்கும். எப்படி சுற்றுது பாருங்கள், சூப்பராக இருக்கு இல்லையா? சின்ன பிள்ளைங்கிட்ட கொடுத்தா நல்லா விளையாடுவாங்க. நானே கொஞ்சம் நேரம் அப்படியே விளையாடிட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து வைப்பேன். கொஞ்சம் டென்ஷனாக இருக்க நேரத்தில் அந்த பாக்ஸை அப்படி இப்படி சுற்றி சுற்றி விட்டு கொஞ்சம் நேரம் விளையாடுவேன் கிச்சன்லேயே. எனக்கு இது ரொம்பவே பிடிக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே எடுத்து மறுபடியும் ஸ்டோர் பண்ணியாச்சு. நம்ம ஏற்கனவே வந்து அந்த செல்ஃபில் பாக்ஸ் எல்லாமே அப்படி கழுவி வச்சுருந்தோம் பாருங்க, அதுலேயும் கொஞ்சம் பொருட்கள் எடுத்து வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அழுக்கடைஞ்சிருந்த அந்த பாக்ஸ் வந்து ரொம்ப நீட்டாக பளபளப்பாக இருக்குது. இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையை பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.